கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இன்னொரு முறையாக இந்த ஜெபம் பிளஸ் தொலைக்காட்சியில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உதவி செய்திருக்கிறார். இதை பார்த்து கொண்டு உங்களுக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாகுது என்று சொல்லி நான் வாழ்த்துகிறேன். நிச்சயமாக தேவன் உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த முறையும் இந்த நாளில் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமையை குறித்து நாம் தியானித்து வருகிறோம், நாம் போதித்து கொண்டு வருகிறோம். பாருங்க, முதல்ல நாம் பார்க்கும்போது ஆதியிலிருந்து ஒவ்வொரு அதை பயன்படுத்தி வந்தார்கள். ஆதாம் அதை என்ன பண்ணார், பயன்படுத்தினார். ஆபிரகாம் அதை பயன்படுத்தினார். அடுத்து நமக்கும் அதை பயன்படுத்தும்படியாக கர்த்தர் என்ன பண்ணார்னா உதவி செய்த சொல்லி பார்க்கணும். பாருங்க, இந்த யாத்திராகமத்தில் பார்க்கும்போது புறஜாதி ஜனங்கள் இயேசு ரத்தத்தை என்ன பண்ணார்கள், உபயோகப்படுத்தினார்கள். அடுத்தது ராகாப் ஸ்ரீ இயேசு ரத்தத்தை என்ன பண்றாங்க, உபயோகப்படுத்தினார். அடுத்து பார்க்கும்போது நாகமான் இயேசு ரத்தத்தை என்ன பண்றான், அவன் உபயோகம் என்ன பண்றான், படுத்தின சொல்லி நம்ம என்ன பண்ணுறான் பார்க்குறான். இந்த நாளில் நீங்களும் நானும் ஒரு ரத்தத்தை என்ன பண்ணுறோம், உபயோகப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்கும்போது தேவன் நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு மறுவாழ்வை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். மறுமலர்ச்சி அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். மறுமாற்றத்தை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். புது வாழ்வை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். மீண்டும் ஒரு வாழ்வை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் ரத்தத்தை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது நீங்கள் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமான காரியங்களை இயேசுவோட வாழ்க்கையில அவர் செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆரம்பத்தில் நான் சொல்லியிருந்தேன், ஒன்னு யோவான் ஒன்னாவது அதிகாரம் ஏழாம் வசனத்துல இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் சகல வியாதிகளை அது நீக்கி அது என்ன பண்ணும், சுத்திகரிக்கும். ஏன்னா அன்பு ஜனங்களே, ரத்தத்தை தினந்தோறும் என்ன பண்ணுங்க, உபயோகப்படுத்துங்க. ஒரு பெரிய மாற்றத்தை அவர் என்ன பண்ணுவாரு, நிச்சயமா அவர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கடைசியா நம்ம என்ன பண்ணோம், அந்த நாகமான் படைத்தளபதி, சீரிய தேசத்து நாகமான் படைத்தளபதி அவர் ரத்தத்தை அவர் என்ன பண்ணா உபயோகப்படுத்தினா சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம் பார்க்கிறோம். இன்னைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், சில வருஷம் நம்ம தியானித்து நம்ம கடந்து செல்லும் போது தேவ நிச்சயமாக நம்ம ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். யோசுவா இரண்டாவது அதிகாரம் பதினேழு வசனம் இப்படியாக சொல்லுது பாருங்க. அப்போது அவர்களை கயிற்றினால் ஜன்னல் வழியாக இறக்கிவிட்டாள். அவள் வீடு அலங்கத்தின் மதிலிலே இருந்தது. அலங்கத்திலே அவள் என்ன பண்ணியிருந்தான், குடியிருந்தான். பாருங்க, இவர் யாரை இறக்கி வருகிறானா, அவர்களை அந்த ரெண்டு பேரை ஜன்னல்ல ஒரு கயிறு கட்டி அந்த கயிற்றுல என்ன பண்றாங்க, அவளை இறக்கி விட்டுறாங்க. அவங்க என்ன பண்ண, பத்திரமா போயிட்டு இவங்க இடத்துல தங்குறாங்க. அதுக்கப்புறம் யோசுவா இடத்துல போய் என்ன பண்றாங்க, விசுவாச வார்த்தைகள் என்ன பண்றாங்க, பேசுகிறாங்க. பாருங்க, அந்த ராகாப் ஸ்ரீ சொன்னாங்க பாத்தீங்களா, எங்களை குடும்பத்தை காப்பதற்காக ஒரு அடையாளத்தை நீங்கள் தாங்கன்னு சொல்லி. அந்த அடையாளம் தான் எதை குறிக்குதுன்னா, அந்த கயிறு தான் அடையாளம். அந்த ஜன்னல்ல இருந்து அந்த கட்டி விட்டாங்க பாத்தீங்களா, அந்த கயிறு தான் அந்த அடையாளம். இன்னைக்கு நமக்கு எது அடையாளம், நம்ம ரட்சிக்கப்பட்டதற்கு எது அடையாளம்னா, நீங்க ரட்சிக்கப்பட்டதுக்கு எது அடையாளம்னா இயேசு கிறிஸ்து ரத்தம் மாத்திரமே நமக்கு அடையாளம். நமக்காக அந்த ரத்தம் என்ன பண்ணப்பட்டது, உடம்புல ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லாமல் அது சிந்தப்பட்டுகிறது. என் அன்பு ஜனங்களே, இன்னைக்கு அந்த ரத்தத்தை நீங்கள் உபயோகப்படுத்துங்கள். இன்னைக்கு அந்த ரத்தத்தை நீங்க என்ன பண்ணுங்க, பயன்படுத்துங்கள். கர்த்தர் பெரிய மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையை அவர் என்ன பண்றாரு, கொடுக்க வல்லவரா இருக்கிறார். அடுத்து பாருங்க சொல்றாங்க பாருங்க, அந்த கயிறு தான் அதுக்கு அடையாளமா இருக்கிறது. யோசுவா ரெண்டு பதினாலு நம்ம சொல்லி பார்க்கிறோம்.
அப்போது அந்த மனுஷர் அவரை நோக்கி, இதோ நாங்கள் தேசத்துக்குள் பிரவேசிக்கும் போது நீ இந்த சிவப்பு நூல் கயிற்றை எங்களை இறக்கி விட்ட ஜன்னலிலே கட்டி உன் தகப்பனையும் உன் தாயும் உன் சகோதரரையும் உன் தகப்பன் குடும்பத்தார் அனைவரையும் உன்னிடத்தில் என்ன பண்ண சேர்த்துக்கொள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எந்த வீட்டில் தெளிக்கப்படுகிறதோ அந்த வீட்டில் ஒரு பாதுகாப்பு உண்டு. என் அன்பு ஜனங்களே, சங்கீதம் தொண்ணூத்தொன்னுல பார்க்கிறோம், பத்தாவது வருஷத்துல, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இது நிறைய பேர் நிறைய பேர் வீட்டில் வாதை கூடாரத்தை அணுகுது. பாருங்க, பலவீனம் ஆட்டு ஆண்டு கொள்ளுது. செய்வனை வச்சா கிறிஸ்துவனுக்கு பலிக்குது, செய்வனை வச்சா ஊழியக்காரர்களுக்கு பலிக்குது, செய்வனை வச்சா விசுவாசத்துக்கு பலிக்குது. ஏன் பலிக்குதுன்னா வாதை நம் கூடாரத்தை என்ன பண்ணுது, அணுகுது. ஏன்னா நம்முடைய வீட்டில் அவருடைய ரத்தம் என்ன பண்ணப்படல, தெளிக்கப்படல. நம்ம மேல அவருடைய ரத்தம் என்ன பண்ண தெளிக்கப்படல. நிறைய ஊழியக்காரர் மேல விசுவாசி மேல அவர் ரத்தம் என்ன பண்ணல, தெளிக்கப்படல. இன்னைக்கு அவருடைய ரத்தம் தெளிக்கப்படும் போது வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாதபடிக்கு அவர் பார்த்து கொள்ள என்ன பண்றாரு, வல்லவரா இருக்கிறார். பாருங்க, அந்த ரெண்டு ஜனங்க சொல்றாங்க, அந்த தகப்பனா தாயார்லாம் அவங்க வீட்டுல எதுவும் சொல்லுன்னு சொல்லி என்ன பண்ணல, அந்த ரெண்டு வேவுக்காரர்கள் சொல்லல. அந்த ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, அந்த ரெண்டு பேர் சொல்ற காரியம் என்னன்னா, எல்லாரும் நீ என்ன பண்ணு, உன் வீட்டுக்கு கூட்டு வர சொல்றாரு. ஏன்னா அந்த வீட்டுல இயேசு ரத்தம் இருக்குது. அப்ப பாருங்க, அந்த ரத்தத்துக்கு எது அடையாளமாக சொல்லப்படுது சொல்லி நாம் பார்க்கும்போது சொல்றா பாருங்க, யோசுவா ரெண்டு பதினாலு, அப்போது அந்த மனுஷர் அவர் நோக்கி, இதோ நாங்கள் தேசத்துக்குள் பிரவேசிக்கும் போது நீ இந்த சிவப்பு நூல் கயிறு என்ன பண்ணு, ஜன்னலே என்ன பண்ணு, கட்டி வைன்னு சொல்றார். அந்த சிவப்பு நூல் கயிறு தான் எதுக்கு அடையாளமா இருக்குன்னா இயேசு கிறிஸ்துவ ரத்தத்திற்கு அடையாளமா இருக்குது. வேற கலர், ப்ளூ கலர் இல்லை வேற பச்சை கலரு, ஏதோ மஞ்சள் கலர் எதுனா என்ன பண்ணலாம், கயிறு என்ன பண்ணலாம், கட்டி விட்டு இருக்கலாம். ஆனால் அந்த சிவப்பு நூல் கயிறு ஏன் கட்டப்பட்டதுன்னா, ஒரு ஜன்னல்ல என்ன கட்டப்பட்டதுன்னா, அதுதான் இயேசு கிறிஸ்துவ ரத்தத்திற்கு அடையாளமாக அது என்ன பண்ணப்படுகிறது, கொடுக்கப்பட்டிருக்குது. அப்ப பாருங்க, அதை நம்ம என்ன பண்ணோம், உபயோகப்படுத்தணும். அப்ப பாருங்க, அதுதான் வந்து என்ன என்ன கொடுக்குதுன்னா இயேசு ரத்தத்தை அது குறிக்கிறது. அப்ப அந்த வேலையில பாருங்க, உங்களுடைய வீட்டுல இயேசு ரத்தம் தெளிக்கப்பட்டு இருந்தோம்னா உன்னோட கணவனுக்கு எதுவும் ஆகாது, உன்னோட மனைவிக்கு எதுவும் ஆகாது, உன்னோட பிள்ளைகளுக்கு எந்த ஒரு சாபங்களும் வராது. இயேசு கிறிஸ்து சகல பாவங்களை அவர் நீக்கி அவர் என்ன பண்றாரு, சுத்திகரிக்க வல்லவரா இருக்கிறார். பாருங்க, கடந்த மாதங்களை நாம் பார்த்தோம். ஆனால் பாருங்க, பதினாறு தலைமுறை சாபம் சூழ்ந்து கொண்டிருந்தாலும் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை அதை என்ன பண்ணுகிறது, முறியடிக்கிறது. பெரும்போல ஸ்ரீகாந்த இயேசு கிறிஸ்து ரத்தத்தின் வல்லமை என்ன பண்ணப்படுகிறது, முறியடிக்கப்படு முறியடிக்கப்படுகிறது. இன்னைக்கு உங்களோட வீட்டுல இயேசு ரத்தம் தெளிக்கப்பட்டுக்குதா? நீங்க இயேசு ரத்தத்தால கழுவப்பட்டு இருக்கிறீங்களா? வார வாரம் திருவிருந்து எடுக்கிறீங்களா? உங்களோட கணவனார் பிள்ளைகள் எல்லாரும் இயேசு ரத்தத்துல கழுவப்பட்டு இருக்கும்போது தேவன் ஒரு பாதுகாப்பை நிச்சயமா நம்மளுக்கு அவர் என்ன பண்றாரு, கொடுக்கிற வல்லவரா இருக்கிறார். பாருங்க, இன்னைக்கு கானான் ஸ்திரீயை குறித்து நம்ம கேள்விப்படும் போது இயேசுடைய வல்லமையெல்லாம் வல்லமை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்றோம், பார்க்கிறோம். கண் பார்வை இல்லாதவருக்கு கண் பார்வை கொடுக்கிறார், செவிடுட செவிகளை திறக்கிறார், வாய் பேச முடியாத பேச வைக்கிறார், நிமிர முடியாத குனிய என்ன பண்ண நிமிர செய்தார். பாருங்க, முப்பத்தெட்டு வருஷமா வியாதியான சுகத்தை கொடுத்தாரு. பன்னெண்டு வருஷமா பெரும்பாலும் என்ன பண்ண சுகத்தை கொடுத்தார். நான் கானான் ஸ்திரீ தன்னுடைய மகள் பிசாசின் பிடியில வியாதி வியாதிப்பட்டு இருக்கிறாங்க, அவங்க சுகத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்புறம் திமியோன் மகனாக பர்த்திமேயு தாவீதின் குமாரனே எனக்கு மனமிரங்கணும்னு சொல்லும் போது கர்த்தர் மனமிறங்கி எனக்கு சித்தம் உண்டு நீ சுத்தமாகன்னு சொன்னார். நண்பு ஜனங்களே, ஆனா கானான் ஸ்திரீயும் அதே போல வந்துதான் தாவீதின் குமாரனே என்ன மனம் இறங்குன்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து என்ன பண்ண சுகத்தை கொடுக்க மாட்டேன்னு அந்த ஸ்திரீயை பார்த்து என்ன சொல்றேன்னா, நீ ஒரு நாய் ஈக்குவலுக்காக அந்த ஸ்திரீ என்ன பண்றாரு சொல்லிட்டார். ஒரு நாய் என்ன சொல்லிட்டாரு பாருங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒரு விடாமுயற்சி, ஒரு விசுவாசம் இருக்கும்போது ஏன் அந்த ஸ்திரீக்கு அவங்க என்ன பண்ண சுகத்தை கொடுக்கலன்னா யாருன்னா பதில் தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணலாம், நீங்க சொல்லலாம். ஆனா அதை வேத வார்த்தை தெளிவா சொல்லுது பாருங்க. அந்த ஆதியில ஆதியாகமத்துல அந்த கானான் என்ன பண்றான், அந்த செய்த அந்த தவறுனால, அந்த கானான் செய்த தவறு மூலமாக அந்த சாபம் அதை பின்தொடர்ந்து வருவதனால அவர்களால் அந்த இயேசு அந்த சுகத்தை என்ன பண்ண முடியல, கொடுக்க முடியல. அதுக்கப்புறம் சுகத்தை பெற்றுக்கொண்ட போது இயேசு சொல்ற சொல்ற வார்த்தை என்னன்னு பார்க்கும்போதுனா, ஸ்ரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுதுன்னு சொன்னா இயேசுவின் வல்லமை அவளுக்கு சுகத்தை கொடுத்தது. என் அன்பு ஜனங்களே, இன்னைக்கு நீங்க என்ன காரியத்தை நீங்கள் மனதில் விரும்பிக் கொண்டு இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்ட உங்க பிள்ளைகளுக்கு உங்களுக்கு எந்த காரியத்தை நீங்கள் நினைத்துக் கொண்டீர்களோ உங்களுடைய விருப்பத்தின்படியாக தேவனாக கர்த்தர் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அதை செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நம்ம ஆராதிக்கிற தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, அவர் நிச்சயமாக அதை செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அது நீங்க என்ன பண்ண விசுவாசிக்க வேண்டும். அது சொல்ற பாருங்க, அந்த சிவப்பு என்ன பண்றாங்க, கட்டி வைக்கிறாங்க. இதுதான் அந்த இது இதுதான் என்ன பண்ணா இயேசு கிறிஸ்துக்கு அடையாளமா இருக்குது. அது நாம் செய்ய வேண்டிய காரியம். அவருடைய ரத்தம் அவங்க வீட்டுல என்ன பண்ண பண்ணோம் இருக்கணும். இப்ப பாருங்க, அந்த கயிறு என்ன பண்ண என்ன பண்ணப்படுகிறது, அந்த ஜன்னல்ல என்ன பண்ணப்பட்டிருக்குது, கட்டப்பட்டிருக்குது. இப்போ அவன் என்ன பண்ணானா, ஒவ்வொரு நாளும் வந்து அந்த கயிறை பார்ப்பான், இயேசு ரத்தம் அங்க இருக்குதா இல்லையா, ஏன்னா பிள்ளைகளை எடுத்து போறாங்களா, இல்லை யாருன்னா அதை அறுத்து போட்டாங்களா, இல்லை யாருன்னா அதை தூக்கின்னு போயிட்டாங்களா, இல்லை யாருன்னா அதை கொளுத்து போட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, அதை பார்க்குறாங்க. அதே போலதான் நீங்க என்ன பண்ணணும், சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இயேசு ரத்தத்தால நம்ம கழுவப்படுறோமா, ஒவ்வொரு நாளும் நம்ம வீட்டுல இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுதா சொல்லி என் அன்பு ஜனங்களை நீங்கள் பார்க்கணும். அந்த கயிறை அவங்க எகிப்து தேசத்துல அவங்க என்ன வரும்போது அந்த கானான் தேசத்துக்கு பிரவேசித்து வருகிற அளவுக்கும் அந்த கயிறை பாதுகாப்பாக அவங்க என்ன பண்ணாங்க, பாதுகாத்து கொண்டாங்க. நீங்க அதை பாதுகாப்பா என்ன பண்ணணும், பாதுகாப்பு பண்ணும்போது அவங்க வீட்டை தேவனாக கர்த்தர் பாதுகாத்தார். பாருங்க, அந்த எரிகோ கோட்டை மதில் சுவர் என்ன பண்ணுது இருக்குது. ஜனங்கள் சொல்ற ஜனங்களுக்கு தேவன் சொன்ன வார்த்தை, எரிகோ கோட்டையை ஏழு நாள் என்ன பண்ணோம், சுத்தி வரணும்.
ஏழாவது நாள் ஏழு முறை என்ன பண்ணணும்? சுத்தி வரணும். பாருங்க, தேவன் என்ன சொன்னார்னா, நீ கடப்பாரை வச்சு அதை வச்சு இடிக்கணும், எந்த ஒரு வேலையை சொல்லல. அந்த காலத்துல எந்த ஒரு கடப்பாரை, ட்ரில்லிங் மிஷினு, எந்த ஒரு கரண்ட் எதுவும் என்ன பண்ண இருந்திருக்காது. அவன் சொன்ன ஒரே ஒரு காரியம், நீங்க என்ன பண்ண, தேவனை ஆராதிக்க வேண்டும் என்ன பண்ணாரு சொன்னார். இந்த வேலையில என் அன்பு ஜனங்களே, உங்களுக்கு பலவிதமான சோதனைகள், பலவிதமான கட்டுகள், வியாதிகள் இருக்குதா? நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நீங்கள் தேவனை ஆராதி ஆராதிக்க உங்க சூழ்நிலையை மாத்துவ. நீங்கள் தேவனை ஆராதிக்க உங்க வியாதியை மாத்துவ. நீங்கள் தேவனை ஆராதித்து பாருங்க, உங்க கடன் பிரச்சனையை மாத்துவ. தேவனை ஆராதித்து பாருங்க, நல்ல வேலையில கர்த்தர் கொடுப்பாரு. நீங்க தேவனை ஆராதித்து பாருங்க, நல்ல சம்பள உயர்வை கர்த்தர் கொடுப்பாரு. நீங்கள் தேவனை ஆராதித்து பாருங்க, உங்க சபையை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு. நீங்கள் தேவனை ஆராதித்து பாருங்க, கர்த்தர் உங்களோட ஊழியத்தை என்ன பண்ணுவாரு? ஆசீர்வதிப்பாரு. பாருங்க, பவுலோ சீலாவை நாம் பார்க்கிறோம். அடுத்த நாள் இவங்க என்ன பண்ண போறாங்க? மரிக்க போறாங்க. அவன் பாருங்க, அந்த தொழு மரத்துல தலைக்கீழாக அவங்கள தொங்க விடப்பட்டு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் அவன் கொடுக்குறான். அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா தேவனை ஆராதிக்கிறான். இன்னைக்கு கர்த்தர் நம்ம நல்ல சபையை கொடுத்துக்கிறார், நல்ல ஊழியக்காரை கொடுத்து, நல்ல ஃபேன், லைட்டு, மைக்கு ஆ எல்லாமே கொடுத்துக்கிறாரு. ஏசு நிறைய சபையில ஏசு எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஆனா ஒரு தேவனை ஒரு அரை மணி நேரம் நம்ம ஆராதிக்க முடியல. வீடுகளில் நம்ம தேவனை ஒரு அரை மணி நேரம் நம்மளால ஆராதிக்க முடியல. என் அன்பு ஜனங்களே, உங்களுடைய கவலைகள் மாற வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் சொன்னால், நீங்க தேவனை ஆராதித்தே ஆராதி ஆராதிக்க வேண்டும். பாருங்க, அவங்க தொழு மரத்துல தலைகீழாக கட்ட போதிலும் தேவனை ஆராதிக்கிறான். தேவனை ஆராதிக்கும் போது அந்த அந்த ஜெயில என்ன பண்ண, அந்த ஜெயிலோட அந்த அதிகாரி என்ன பண்றான்? ரட்சிக்கப்படுறான். அந்த ஜெயிலில் இருக்கிற எல்லா கைதிகள் அந்த வார்த்தையில கேட்டு என்ன பண்றான்? ரட்சிக்கப்படுறான். அடுத்தது அந்த ஜெயிலுடைய அதிகாரியுடைய குடும்பத்தார் என்ன பண்றாங்க? ரட்சிக்கப்படுறான். இந்த நாள்ல நீங்க வீடுகளில சபைகளில இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது, வீடுகளில் நீங்கள் தேவனை ஆராதிக்கும் போது, சபைகளில தேவனை ஆராதிக்கும் போது, நம்முடைய தொலைக்காட்சி மூலமாக இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்கிறாங்களோ, தேவனை ஆராதிக்கிறாங்களோ, அந்த வார்த்தையை கேட்கிறவங்களுக்கு தேவனாக கர்த்தர் ஒரு விடுதலையை கொடுக்கிற அளவுக்கு அந்த அபிஷேகத்தோடு நீங்கள் ஆராதிக்கும் போது தேவனாக கர்த்தர் பெரிய மாற்றத்தை இந்த வாழ்க்கையில அவர் செய்ய ஒரு வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஆதி நாம் பார்க்கிறோம், தேவன் மோசேக்கு ஒரு வார்த்தையை கொடுத்து ஒரு உடன்படிக்கை பெட்டி என்ன பண்றாங்க? செய்யறான். அந்த உடன்படிக்கை பெட்டி எங்க இருக்கிறோ கர்த்தர் அதை என்ன பண்றாரு? ஆசீர்வதிப்பார். கீர்த்தனாக ஓபேத் ஏதோம் வீட்டுல மூன்று மாதம் அந்த உடன்படிக்கை பெட்டி என்ன பண்ணுது? இருக்குது. தாவீதே பயப்படுறான் அந்த பெட்டியை தொடத்துக்கு. மூன்று மாசம் இருக்குது. ஊசா அந்த பெட்டியை தொட்டா அவன் செத்துட்டான். அது அவன் பாத்திரவனாக இல்லை, அது வேற ஒரு சாப்டர். ஆனா அந்த கீர்த்தனாக ஓபேத் ஏதோன் வீட்டுல அந்த கர்த்தருடைய பெட்டி எதுனால அவனை ஆசீர்வதிக்கிறார், அவன் வேலையை ஆசீர்வதிக்கிறார், அவன் குடும்பத்தாரை ஆசீர்வதிக்கிறார், அவன் இனத்தார் ஆசீர்வதிக்கிறார். அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன பண்றாரு? ஆசீர்வதி. நீ என்னைக்கா யோசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? ஏன் கீர்த்தனாகிய ஓபேத் ஏதோம் வீட்டுல கர்த்தருடைய பெட்டி வந்ததுன்னு சொல்லி நம்ம பாருங்க, ஒண்ணு நாலாமத்துல நம்ம வாசிச்சோம்னா அந்த கர்த்தருடைய பெட்டி என்ன பண்ணா, அந்த கீர்த்தனாகிய ஓபேத் ஏதோம் என்ன பண்ண, அந்த கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பதாக நூறு பேர் தேவனை என்ன பண்ணாங்க? ஆராதிப்பாங்க.
நூறு பேர் தேவனை ஆராதிக்கிறாங்க. ஆனா அந்த நூறு பேரை பார்க்கலாம் கீர்த்தனா ஓபேத்ஏதோம் தேவனை உண்மையாக ஆராதிக்கிறான். நீங்க ஒரு பாட்டு பாடுறீங்களா? கர்த்தருடைய வார்த்தை அஞ்சு நிமிஷம் நீங்க தியானிக்கிறீங்களா? கடவுளுக்காக எந்த ஒரு சின்ன ஊழியத்தை நீங்க செய்யறீங்களா? கடவுளுக்காக சபையில பெருக்கிறீங்களா? இல்ல வேலை செய்யறீங்களா? ஊழியக்காரருக்கு உதவி செய்யறீங்களா? உதவி ஊழியக்காரரா இருக்கிறீங்களா? கடவுளுக்காக நீ எந்த வேலையை செய்தாலும் அது உண்மையோடு கூட நீங்க செய்யும்போது அந்த உண்மையை தேவன் பார்க்குறாரு. அன்பு ஜனங்களே, தேவன் எதிர்பார்க்கிற காரியம் நீங்க தேவனுக்காக நீ உண்மையாக வாழுங்களா சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு? எதிர்பார்க்கிறார். அப்ப நீங்க தேவனை உண்மையோடு கூட ஆராதித்தா கர்த்தர் உங்களோட வீட்டுல என்ன பண்றாரு? வேலை செய்யறார். பாருங்க, நிறைய ஜனங்கள் வந்து நிறைய ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா வியாதியோடு இருக்கும்போது பிசாசும் பிடிக்கும் போது இந்த பைபிளை என்ன பண்ணுவாங்கன்னா தலை பக்கத்துல என்ன பண்றாங்க, தலைமாட்டில் வச்சிருப்பான். இந்த பைபிளை தலைமாட்டில் வச்சுன்னா பேய் வராது, பிசாசு வராது, காத்து கருப்பு எதுவும் என்ன பண்ணாது, அணுக நினைப்பு அப்படி இல்லை வரும். இந்த பைபிளை பக்கத்துல இருப்பதனால பெரிய விஷயம் இல்லை, வீட்டில் இருப்பதனால பெரிய விஷயம் இல்லை, உடன்படிக்கை பற்றி கீர்த்தனாக ஓபேத்ஏதோம் வீட்டில் இருப்பது பெரிய விஷயம் இல்லை, இது ஊழியக்காரர் வீட்டில் இருப்பது பெரிய விஷயம் இல்லை, நம்முடைய வீடுகளில் செல்ஃபோன்களை இருப்பதில் பெரிய விஷயம் இல்லை. அந்த வேதத்தை திறந்து நாம் வாசிக்கும் போதுதான் அந்த தேவ ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்பதால் எந்த சந்தேகமும் இல்லை. இயேசு எதுக்காக இந்த உலகத்தில் வந்தார் பாருங்க. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக நமக்கு வரும்படியாக இயேசு என்ன பண்ணுகிறாரு? மரித்திருக்கிறார். இந்த வேதத்தை நீங்க படிக்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது தேவ ஆசீர்வாதத்தை தேவ நிச்சயமாக உங்களுக்கு என்ன பண்றாருன்னா அவர் கொடுக்கிற வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இயேசு ரத்தத்துல வல்லமை உண்டு, மீட்பு உண்டு, ரட்சிப்பு உண்டு, பாவ மன்னிப்பு உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, நிம்மதி உண்டு, சமாதானம் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, பணங்கள் பெருகிறது, வீடுகளை கட்டி முடிக்கலாம், வேதத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளலாம், எல்லா காரியத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி நான் உங்களுக்கு என்ன பண்ணுகிறேன் சொல்லுகிறேன். அந்த காரியத்தை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது தேவன் உங்களை ஆசீர்வதிக்க அவர் என்ன பண்றாருன்னா அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, ஒரே பெண் என்ன பண்ணாங்கன்னா அவன் குடும்பத்தை ரட்சித்துக் கொள்ளுறாங்க. அடுத்து பாருங்க, எரிகோ ஏழு முறை சுத்தி என்ன பண்றாங்க, வந்துட்டாங்க. சுற்றி அவங்க ஆராதிக்கும் போது எல்லாம் எரிகோ கோட்டை இடிந்து விழுது, எல்லா இடத்துல இடிந்து விழுது. இனி கூட வேத ஆராய்ச்சி சொல்றாங்க, அந்த ராகாப் ஸ்ரீ அந்த எரிகோ கோட்டை ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த இடம் மாத்திரம் என்ன பண்ணல, இடிந்து விழல சொல்லி நம்ம சரீரத்தை என்ன பண்ணுகிறோம், வாசிக்கிறோம். அது ஒரே ஒரு காரணம், அந்த ராகாப் ஸ்ரீ விபச்சார ஸ்ரீயாக இருந்தாலும் ஒரு புறஜாதியாக இருந்தாலும் தேவ சமூகத்துல விசுவாசம் வைத்த போது அவளும் காப்பாற்றப்பட்டார், அவளோட குடும்பமும் காப்பாற்றப்பட்டது. அந்த இடம் மாத்திரம் இன்னைக்கு வரையும் என்ன பண்றது, அது அப்படியே இருக்குது, அது விழல. இந்த நாள்ல நீங்க தேவ சமூகத்துல விசுவாசம் வைத்து அவருடைய ரத்தத்தை நீங்கள் உபயோகப்படுத்தும் போது, பயன்படுத்தும் போது இந்த நாள்ல இந்த ஸ்ரீக்கு சுகத்தை, பலனை, ஆசீர்வாதத்தை கொடுத்தவர் உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.